புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி சும்மா சுற்றிட்டு இருக்கிறவன் நாளைக்கு திருப்பி கொடி கட்டுவான். ஸோ சினிமா மட்டும் கொஞ்சம் சுதந்திரமாக விட்டாங்கன்னா இந்த மாதிரி படங்கள் எல்லாம், இப்போ அந்த காலத்தில் நாங்கள் மாங்க மாங்கன்னு படத்தை நூற்றி எழுபத்தஞ்சு நாள் வெயிட் பண்ணுவோம். அது சில்வர் ஜூப்ளி கொண்டாடுறதுக்கு. அப்புறம் ஷீல்டு கொடுக்கணுமான்னு கேட்பாங்க ப்ரொடியூசருக்கு. நாங்கள் கெஞ்சுவோம். அப்புறம் ஹீரோ கிட்ட சொல்லி, சார் என்ன சார் ஷீல்டாவது கொடுக்க சொல்லுங்கள் அப்படிப்போம். ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடின பணத்துக்கு படத்துக்கு ஒரு ஷீல்டு வாங்குறதுக்கு நாங்கள் பட்ட பாடு என்ன தெரியுமா? ஆனால் இப்போது மூணாவது நாளே சக்ஸஸ் மீட்டு ஷீல்டோடு கொடுத்துட்றாங்க. கரெக்டா? கரெக்ட் தானுங்கண்ணே? அது தப்புன்னு சொல்லலை, கிண்டலுக்காக சொல்லலை. ஏன்னா அது அடுத்த கட்டத்துக்கு அந்த படத்தை கொண்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குமான்னு போராட வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி எல்லாத்தையும் தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. சில படங்களை தேட்டருக்கு வர வைக்கிறதுக்கே கஷ்டப்பட வேண்டியது போராட்டமாக இருக்குது. நல்ல படங்களை கூட தேட்டர் கொடுக்க முடியாத ஒரு தேட்டர் கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது, நிறைய பெரிய தலைகளுடைய விளையாட்டு இருக்குது. இது எல்லாம் கடந்து ஒவ்வொரு தடவையும் சினிமா வந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி ஆட்டம் போட்டவன் நாளைக்கு ஆட்டம் இல்லாமல் இருப்பான். ஒரு காலத்தில் கொடி கட்டி பறந்தவன் இன்றைக்கி சும்மா சுற்றிட்டு இருப்பான். புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி சும்மா சுற்றிட்டு இருக்கவன் நாளைக்கு திருப்பி கொடி கட்டுவான். ஸோ சினிமா மட்டும் கொஞ்சம் சுதந்திரமாக விட்டாங்கன்னா இந்த மாதிரி படங்கள் எல்லாம் சூப்பர் ஹிட்டாக வரும் டெஃபினட்டாக. ஏன்னா ஏதோ ஒரு இன்சிடெண்ட் எடுத்து ஒரு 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 மைண்டில் போட்டு அதை அற்புதமாக ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி ரெண்டு ஹீரோவும் ரெண்டு ஹீரோயின் இன்னொரு பொண்ணு வேறு காணுமே, அதை
ஆமாம் சார், அவங்க இன்னைக்கு பேங் கேரளாவில் இருக்காங்க சார். அவங்களுக்கு வந்து
பார்த்தீங்களா? நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அந்த பொண்ணு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒருத்தர் மட்டும் ஏறுறாங்களேன்னு அப்போவே எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு.
சித்தாரா விஜய் சார் அவங்க பேர்.
ஆமாம், சித்தாரா விஜயா விஜயன், ஆ மலையாளம்.
விஜயன், மலையாளம் கேரளா.
பொதுவாக மலையாளத்துக்காரங்களே வரமாட்டாங்க ஹீரோயின்ஸ் ஆடியோ ரிலீஸ்க்கு. நீ அதை கூப்பிட்டு வரணும் அடுத்த தடவை.
ஆ, அது கூப்பிட்டு வரேன் சார்.
எப்போ
இதோ நம்ம செக்ஷன்.
இல்லை அவங்க அள்ளி வழங்கியிருக்காங்க இல்லையா, நல்லா இருந்தது.
ஆமாம் ஆமாம் சார், கூப்பிட்டு வரேன் சார் நெக்ஸ்ட் டைம்.
அப்பா இவங்ககிட்ட பேசி நான் ஜெயிக்க முடியாது. ஆக ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்கு என்னென்னா, எல்லா இளைஞர்கள் எல்லாமே budding actors, actresses and budding director, அந்த ப்ரொடியூசர் அண்ட் நியூ ப்ரொடியூசர். கர்நாடகாவில் எடுத்திருக்கீங்களா? கர்நாடகாவை தவிர எல்லா ஊர்லேயும் படம் எடுப்பீங்க உங்களுக்கு.
அப்புறம் நீங்கள் அடுத்தது தெலுங்குலேயும் இந்த படத்தை வச்சு பண்ணுங்கள். ஸோ இதை பார்த்தா சந்தோஷமாக இருக்குது. ஸோ இவங்க அனை அனைவரும் அடுத்தடுத்து திரைப்படங்களை பவனி வர வேண்டும். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும். எல்லாத்துக்கும் நான் யாராச்சும் விட்டுருந்தேன்னா மன்னிச்சிருங்க. இசையமைப்பாளர்லேருந்து தொடங்கி நடிகர் நடிகைகள் எல்லாரும், ஹீரோ ஹீரோயின் பேர் எனக்கு சரியாக வரல, நம்ம பாடலாசிரியர், தயாரிப்பாளர், executive producer, villain, villain cum hero, hero cum villain.
சித்தா பிரிவு சார்.
இது எவன் வில்லன் எவன் ஹீரோன்னு தெரில. இந்த கன்ஃபியூஷனில் ரெண்டு பேர்த்தையும் வில்லனாக வச்சுப்போம். ரெண்டு பேர்த்தையும் அவன் பொம்பளை கிட்ட வில்லனாக இருக்கான், நீ கொல்றதுல வில்லனாக இருப்ப போட்டுருக்கு. ஆக மொத்தம் இந்த ரெண்டு வில்லன்களும் வாழ்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். தமிழ்நாடு இயக்குனர் சங்கத்தின் சார்பாக உங்களை எல்லாரும் வாழ்த்தி சரி வாழ்த்துகிறேன்.